Welcome to Science of Universe. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, மிஸ்ட்ரி ஸ்பாட்டுங்கிற இடத்துல இருக்கும் பெண்டுலமின் மிராக்கிள் ஆக்டிவிட்டிக்கான ஆன்சரை முதன் முதலாக நம்ம சேனலில் சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷனோட தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் ஏற்கனவே magnetic hill, mystery spot, sailing ஸ்டோனுக்கான ஆன்சரெல்லாம் நம்ம சேனலில் சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷனோட டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வீடியோக்கான லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். சரி, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பெண்டுலம்னா என்ன, அதனுடைய நார்மல் ஆக்டிவிட்டியும் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே பேசிக்காக தெரியும். அதாவது பெண்டுலமில் இருக்கிற பால் எப்போதுமே இப்படி எர்த்தின் சென்டர் பாயிண்டை நோக்கி தான் இருக்கும். பெண்டுலமை எர்த்தை சுற்றி எந்த இடத்துலையும் எந்த டைரக்ஷனில் சாய்வாக வச்சாலும் சரி, பெண்டுலமின் பால் எப்போதுமே எர்த்தின் சென்டர் பாயிண்டை நோக்கி தான் இருக்கும். அதனால் மேக்னெட்டிக் காம்பஸை யூஸ் பண்ணி நாம் எப்படி எர்த்தின் நார்த் போலை கண்டுபிடிக்கிறோமோ அதே போல் இந்த பெண்டுலமை யூஸ் பண்ணி நாம் எர்த்தின் சென்டர் பாயிண்டை கண்டுபிடிக்க முடியும். இங்கே பாருங்க, இதுதான் பெண்டுலமின் நார்மல் ஆக்டிவிட்டி. பெண்டுலமின் இந்த பாலை இப்படி லெஃப்ட் சைடுக்கும் ரைட் சைடுக்கும் மூவ் பண்ண இரண்டு சைடுலையும் நாம் ஈக்குவல் ஃபோர்ஸ் தான் கொடுக்கணும். இந்த பெண்டுலமில் எக்ஸுங்கிற இந்த ரெட் கலர் ஆரோ தான் நாம் இந்த பாலை மூவ் பண்ண கொடுக்கும் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ். இந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் தான் இரண்டு சைடு டைரக்ஷன்லையும் ஈக்குவல் ஃபோர்ஸாக இருக்கும். அடுத்ததாக எப்போதுமே கீழ் நோக்கி வெர்டிக்கல் டைரக்ஷனில் இருக்கும் எம்ஜிங்கிற இந்த ஆரோ தான் பாலின் டோட்டல் வெயிட்டும் ஆக்ட் ஆகும் டைரக்ஷன். இந்த எம்ஜி ஃபோர்ஸ் தான் மெட்டல் பாலையும் எர்த்தின் சென்டர் பாயிண்டையும் கனெக்ட் பண்ணுற கிராவிட்டி ஃபோர்ஸ். அதனால் இந்த எம்ஜிங்கிற ஃபோர்ஸ் எப்போதுமே எர்த்தின் சென்டர் பாயிண்டை நோக்கி தான் இருக்கும். பால் எந்த டைரக்ஷனில் மூவ் ஆனாலும் சரி, இந்த எம்ஜி ஃபோர்ஸின் டைரக்ஷன் மட்டும் எப்போதுமே சேஞ்ச் ஆகாது. இதுதான் பெண்டுலமின் டோட்டல் நார்மல் ஆக்டிவிட்டி. எர்த்தை சுற்றி எல்லா இடத்துலையும் பெண்டுலமின் ஆக்டிவிட்டி இப்படி நார்மல் ஆக்டிவிட்டியாக தான் இருக்குமானா எல்லா இடத்துலையும் நார்மலாக தான் இருக்கும். ஏன்னா பெண்டுலமின் ஆக்டிவிட்டிக்கும் எர்த்தின் நில அமைப்புக்கும் இடையில எந்த விதமான தொடர்பும் இருக்காது. இதை பற்றியும் நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க முடியும். பெண்டுலம் எப்போதுமே கிராவிட்டி ஃபோர்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஒர்க் ஆகும். அதனால் பெண்டுலமின் ஆக்டிவிட்டி எல்லா இடத்துலையும் நார்மலாக இருக்கும். ஆனால் மிஸ்ட்ரி ஸ்பாட்டுங்கிற இடத்துல மட்டும் பெண்டுலமின் ஆக்டிவிட்டி எதுக்காக நார்மல் ஆக்டிவிட்டியாக இல்லை? அதாவது பெண்டுலம் அன்பேலன்சிங்காக ஆக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். எதுக்காக பெண்டுலமின் பாலை ஒரு சைடில் மூவ் பண்ண அதிகமான ஃபோர்ஸும் இன்னொரு சைடில் மூவ் பண்ண குறைவான ஃபோர்ஸும் கொடுக்குறோம்? இதுக்கான காரணம் என்னன்னு தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஆன்சர் கண்டிப்பாக டீட்டெயிலாக கிடைக்கும். இது வரைக்கும் யாருமே இதுக்கான ஆன்சரை கண்டுபிடிக்கவே இல்லை. அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். எர்த்தின் ஒவ்வொரு லெவலையும் நாம் சர்க்கிள் சர்க்கிளாக தான் மார்க் பண்ணுவோம். இந்த சர்க்கிள் எதை குறிக்குதுன்னா கிராவிட்டி ஃபோர்ஸின் ஸ்பெரிக்கல் ஷேப்பையும் கிராவிட்டி ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும் டைரக்ஷனையும் குறிக்கும். நாம் இந்த சர்க்கிளுக்கு பேஸ் சர்க்கிள்னு நேம் வச்சுருந்தோம். அடுத்ததாக பேஸ் லைனுக்கு டேன்ஜென்ட்டாக ட்ரா பண்ணும் இந்த லைனுக்கு பேஸ் லைன்னு நேம் வச்சுருந்தோம். இந்த பேஸ் லைன் எர்த்தின் சர்ஃபேஸை குறிக்கும். பேஸ் சர்க்கிளும் பேஸ் லைனும் மீட் ஆகும் இந்த இடத்துல ஆக்ட் ஆகும் கிராவிட்டி ஃபோர்ஸ் எப்போதுமே சர்ஃபேஸுக்கு நைன்டி டிகிரி பெர்பெண்டிகுலர் ஆங்கிளில் தான் ஆக்ட் ஆகும். அதனால் கிராவிட்டி ஃபோர்ஸின் இந்த சர்ஃபேஸில் உருவாக்கும் இரண்டு ஆங்கிளும் இப்படி நைன்டி டிகிரி நைன்டி டிகிரின்னு ஈக்குவலாக இருக்கும். இந்த ஆங்கிளுக்கு நாம் பேஸ் ஆங்கிள்னு நேம் வச்சுருந்தோம்.
இந்த பேஸ் சர்க்கிளில் இருந்து விலகி இருக்கும் எர்த்தின் சர்ஃபேஸ் ஹரிசாண்டல் சர்ஃபேஸாக இருந்தாலும் இந்த இடத்துல ஆக்ட் ஆகும் கிராவிட்டி ஃபோர்ஸ் இந்த மாதிரி பர்டிகுலர் ஆங்கிளுக்கு சாய்வாக தான் இருக்கும். உதாரணத்துக்காக இந்த இடத்துல கிராவிட்டி ஃபோர்ஸ் உருவாக்கும் base angle seventy four degree one hundred six டிகிரின்னு இருக்குது. இதை பற்றிலாம் நாம் லாஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். பேஸ் ஆங்கிள் இப்படி நைன்டி டிகிரி நைன்டி டிகிரின்னு ஈக்குவலாக இருந்தால் அந்த சர்ஃபேஸ் ஒரு ஹரிசாண்டல் சர்ஃபேஸாக இருக்கும். இந்த ஹரிசாண்டல் சர்ஃபேஸில் இந்த மாதிரி ஒரு வீடு இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இந்த வீட்டில் ஒரு பெண்டுலமை இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பெண்டுலம் கிராவிட்டி ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும் சேம் டைரக்ஷனில் சர்ஃபேஸுக்கு நைன்டி டிகிரி பெர்பெண்டிகுலர் ஆங்கிளில் இருக்கும். இப்போ இந்த மெட்டல் பாலின் டோட்டல் வெயிட்டும் கிராவிட்டி ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும் சேம் டைரக்ஷனில் எர்த்தின் சென்டர் பாயிண்ட்டை நோக்கி ஆக்ட் ஆகும். இப்போ இந்த பாலின் மீது கீழ் நோக்கி ஒரே ஒரு கிராவிட்டி ஃபோர்ஸ் மட்டும்தான் ஆக்ட் ஆகிட்டு இருக்கும். எந்த ஒரு சைடு ஃபோர்ஸும் ஆக்ட் ஆகாது. அதனால பெண்டுலம் எந்த டைரக்ஷன்லையும் மூவ் ஆகாம அதே இடத்துல ரெஸ்ட் ஸ்டேஜில் இருக்கும். இப்போ பெண்டுலமை லெஃப்ட் சைடுக்கோ அல்லது ரைட் சைடுக்கோ மூவ் பண்ணணும்னா நாம் இரண்டு சைடுக்கும் ஈக்குவல் ஃபோர்ஸ் தான் கொடுக்கணும். இந்த இரண்டு சைடு மட்டும் இல்லை, எந்த டைரக்ஷனில் மூவ் பண்ணாலும் நாம் ஈக்குவல் ஃபோர்ஸ் தான் கொடுக்கணும். இதுதான் பெண்டுலமின் நார்மல் ஆக்டிவிட்டி. அடுத்ததா இந்த ஹரிசாண்டல் சர்ஃபேஸில் ஒரு பாலை வைக்கும்போது பால் எந்த டைரக்ஷன்லையும் மூவ் ஆகாமல் அதே இடத்துல தான் இருக்கும். இந்த பாலின் மீதும் கீழ் நோக்கி ஒரே ஒரு கிராவிட்டி ஃபோர்ஸ் மட்டும்தான் ஆக்ட் ஆகும். எந்த சைடு ஃபோர்ஸும் ஆக்ட் ஆகாது. அதனால பால் ரெஸ்ட் ஸ்டேஜில் தான் இருக்கும். இப்போ பெண்டுலமின் ஆக்டிவிட்டியும் சர்ஃபேஸில் இருக்கும் பாலின் ஆக்டிவிட்டியும் சேமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சர்ஃபேஸில் நாம நிற்கும் போதும் பால் எப்படி ரெஸ்ட் ஸ்டேஜில் இருந்துச்சோ அதே போல தான் நாமளும் ரெஸ்ட் ஸ்டேஜில் இருப்போம். நம்ம மேலேயும் எந்த விதமான சைடு ஃபோர்ஸும் ஆக்ட் ஆகாது. கீழ் நோக்கி கிராவிட்டி ஃபோர்ஸ் மட்டும்தான் ஆக்ட் ஆகிட்டு இருக்கும். அதனால் நாம் எந்த ஃபோர்ஸையும் ஃபீல் பண்ண மாட்டோம். இந்த சர்ஃபேஸை பற்றியும் நாம் எதுக்காக இந்த வீடியோவில் பார்க்குறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு லாஸ்ட்டில் தெரியும். அடுத்ததாக நாம் என்ன பண்ண போகிறோம்னா இந்த வீட்டின் ஹரிசாண்டல் சர்ஃபேஸை மட்டும் இன்க்ளைன்டு சர்ஃபேஸாக சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ இந்த சர்ஃபேஸில் கிராவிட்டி ஃபோர்ஸ் உருவாக்கும் பேஸ் ஆங்கிள் என்னன்னு பாருங்கள். Seventy four degree one hundred six டிகிரின்னு இருக்குது. நாம் இந்த சர்ஃபேஸை எப்படி வேணுமானாலும் சேஞ்ச் பண்ணி பேஸ் ஆங்கிளையும் சேஞ்ச் பண்ண முடியும். ஆனால் இந்த கிராவிட்டி ஃபோர்ஸின் டைரக்ஷனை மட்டும் நாம் சேஞ்ச் பண்ணவே முடியாது. இந்த ஹரிசாண்டல் சர்ஃபேஸை இன்க்ளைன்ட் சர்ஃபேஸாக சேஞ்ச் பண்ணதுனால இந்த வீட்டில் இருக்கும் பெண்டுலமின் ஆக்டிவிட்டியில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா? ஒரு சேஞ்சஸும் இருக்காது. ஏற்கனவே பெண்டுலமில் இருந்த சேம் ஆக்டிவிட்டி தான் இருக்கும். அதாவது பெண்டுலமை இரண்டு டைரக்ஷன்லையும் மூவ் பண்ண ஈக்குவல் ஃபோர்ஸ் தான் கொடுக்கணும். ஆனால் இந்த சர்ஃபேஸின் ஆக்டிவிட்டி சேஞ்ச் ஆகுமா? கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த இன்க்ளைன்ட் சர்ஃபேஸில் ஒரு பாலை வைக்கும்போது பால் அதே இடத்துல இருக்குமா? இருக்காது. பால் இந்த பேஸ் ஆங்கிளின் செவன்டி ஃபோர் டிகிரியான ஸ்மால் ஆங்கிள் டைரக்ஷனில் மூவ் ஆகும். அதாவது தாழ்வான இடத்தை நோக்கி மூவ் ஆகும். ஏன்னா இந்த இடத்துல இருக்கும் பாலின் டோட்டல் வெயிட்டும் கிராவிட்டி ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும் சேம் டைரக்ஷனில் கீழ் நோக்கி ஆக்ட் ஆகும். சர்ஃபேஸ் இன்க்ளைண்டாக இருக்கிறதுனால பாலின் மீது சர்ஃபேஸுக்கு பேரலாக ஒரு சைடு ஃபோர்ஸ் இன்க்ளைண்டாக ஆக்ட் ஆகும். இந்த சைடு ஃபோர்ஸ் பாலை இப்படி தாழ்வான இடத்தை நோக்கி மூவ் பண்ணும். இந்த இடத்துல பெண்டுலமின் ஆக்டிவிட்டியும் சர்ஃபேஸில் இருக்கிற பாலின் ஆக்டிவிட்டியும் சேமாக இருக்குதா? இல்லை. சர்ஃபேஸில் டச் ஆகி இருக்கிற பொருளின் ஆக்டிவிட்டி சர்ஃபேஸின் பேஸ் ஆங்கிளை பொறுத்து சேஞ்ச் ஆகும். ஆனால் சர்ஃபேஸில் டச் ஆகாமல் இருக்கும் பெண்டுலமின் ஆக்டிவிட்டி சர்ஃபேஸின் பேஸ் ஆங்கிளை பொறுத்து சேஞ்ச் ஆகாது. நாம் இந்த இடத்துல நிற்கும்போது நம்ம மேலே சர்ஃபேஸுக்கு பேரலாக ஒரு சைடு ஃபோர்ஸ் பர்டிகுலர் ஆங்கிளில் ஆக்ட் ஆகும். இந்த ஃபோர்ஸ் நம்ம உடம்புல பர்டிகுலர் ஆங்கிளுக்கு கீழ் நோக்கி சாய்வாக ஆக்ட் ஆகிறதுனால நாம் அதிகமாக இந்த ஃபோர்ஸை ஃபீல் பண்ண மாட்டோம். இன்க்ளைன்ட் சர்ஃபேஸின் ஆங்கிள் மற்றும் நில அமைப்பை பொறுத்து தான் நாம் இந்த சைடு ஃபோர்ஸை ஃபீல் பண்ணுவோம். இந்த எல்லா ஆக்டிவிட்டியும் பேஸ் சர்க்கிளும் பேஸ் லைனும் மீட் ஆகிற இந்த இடத்துல நார்மல் ஆக்டிவிட்டியாக தெரியும். நம்மளை சுற்றி எல்லா ஆக்டிவிட்டியும் இந்த மாதிரி நார்மலாக இருக்குதுன்னா நாம் பேஸ் சர்க்கிளும் பேஸ் லைனும் மீட் ஆகிற இடத்துல இருக்கிறோம்னு அர்த்தம். இந்த இடத்தின் பேஸ் ஆங்கிளை மட்டும் சேஞ்ச் பண்ணி பொருளின் மீது பெர்ஃபெக்டான ஒரு ஹரிசாண்டல் ஃபோர்ஸை நாம் உருவாக்க முடியுமானா முடியாது. ஏன்னா இந்த இடத்துல நம்ம ஒரு பொருளை வைக்கும்போது இந்த பேஸ் ஆங்கிள் இப்படி ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னாலே இங்கே சைடு ஃபோர்ஸ் எதுவும் ஆக்ட் ஆகாது. அதனால் நாம் இந்த இடத்துல ஒரு சைடு ஃபோர்ஸை பொருளின் மீது உருவாக்கவே முடியாது. நாம் உருவாக்கக்கூடிய இந்த சைடு ஃபோர்ஸ் எல்லாமே பர்டிகுலர் ஆங்கிளுக்கு இப்படி சாய்வாக தான் இருக்கும். இது எல்லாமே இந்த இடத்தின் நார்மல் ஆக்டிவிட்டி தான். அடுத்ததை நாம இந்த ஹரிசாண்டல் சர்ஃபேஸை எடுத்துக்கலாம். இங்கே சர்ஃபேஸ் ஹரிசாண்டலாக இருந்தாலும் இங்கே ஆக்ட் ஆகும் கிராவிட்டி ஃபோர்ஸ் பர்டிகுலர் ஆங்கிளுக்கு சாய்வாக தான் ஆக்ட் ஆகும். அதனால இந்த இடத்துல இருக்கும் வீட்டின் பெண்டுலம் சர்ஃபேஸுக்கு நைன்டி டிகிரி பெர்பெண்டிகுலர் ஆங்கிளில் இருக்காது. கிராவிட்டி ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும் சேம் டைரக்ஷனில் சர்ஃபேஸுக்கு பர்டிகுலர் ஆங்கிள் சாய்வான பொசிஷனில் தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல இருந்து பெண்டுலமை பார்க்கும்போது ஏதோ பெண்டுலம் எர்த்தின் சென்டர் பாயிண்டை நோக்கி இல்லாமல் வேற ஏதோ ஒரு டைரக்ஷனில் இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் அப்படி இல்லை. பெண்டுலம் கிராவிட்டி ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும் சேம் டைரக்ஷனில் எர்த்தின் சென்டர் பாயிண்டை நோக்கி தான் இருக்குது. அதே போல் மேலே இருந்து ஒரு பொருள் ட்ராப் ஆகும் போதும் ஸ்ட்ரைட்டாக கீழே விழாது, இப்படி பர்டிகுலர் ஆங்கிளுக்கு சாய்வாக விழும். அதாவது கிராவிட்டி ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும் சேம் டைரக்ஷனில் தான் விழும். ஆனால் இந்த இடத்துல இருக்கிறவங்க பொருள் எர்த்தின் சென்டர் பாயிண்டை நோக்கி மூவ் ஆகலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இல்லை. ஆக்சுவலாக இங்கே என்ன நடக்குதுன்னா எர்த்தின் சர்ஃபேஸ் ஹரிசாண்டலாக தான் இருக்குது. ஆனால் எர்த்தின் டோட்டல் கிராவிட்டி ஃபோர்ஸும் ஸ்பெரிக்கல் ஷேப்பில் இருக்கிறதுனால இங்கே பர்டிகுலர் ஆங்கிளுக்கு சாய்வாக தான் கிராவிட்டி ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். கிராவிட்டி ஃபோர்ஸின் டைரக்ஷனை யாரும் சேஞ்ச் பண்ணவே முடியாது. அதனால் இந்த இடத்துல இருக்கும் பெண்டுலமின் டோட்டல் வெயிட்டும் கீழ் நோக்கி கிராவிட்டி ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும் சேம் டைரக்ஷனில் எர்த்தின் சென்டர் பாயிண்டை நோக்கி தான் ஆக்ட் ஆகும். அதனால் பெண்டுலம் இப்படி சாய்வாக தான் இருக்கும். பொருள் சென்டர் பாயிண்டை நோக்கி தான் விழும். இப்படி சாய்வாக இருந்தாலும் பெண்டுலமின் மீது எந்த ஒரு டைரக்ஷன்லையும் சைடு ஃபோர்ஸ் எதுவும் ஆக்ட் ஆகாது. பெண்டுலம் ரெஸ்ட் ஸ்டேஜில் தான் இருக்கும். அதனால் பெண்டுலமை இப்படி லெஃப்ட் சைடுக்கும் ரைட் சைடுக்கும் நாம் மூவ் பண்ணும்போது எல்லா சைடுலையும் ஈக்குவல் ஃபோர்ஸ் தான் கொடுக்கணுமானா அதுதான் இல்லை.
இப்படி லெஃப்ட் சைடில் பெண்டுலமை மூவ் பண்ண குறைவான ஃபோர்ஸ் கொடுத்தா போதும், ஈஸியாக பெண்டுலம் மூவ் ஆகும். ஆனால் ரைட் சைடில் பெண்டுலமை மூவ் பண்ணும்போது நாம் அதிகமான ஃபோர்ஸ் கொடுத்து தான் பெண்டுலமை மூவ் பண்ணணும். எர்த்தின் சர்ஃபேஸுக்கும் பெண்டுலமின் ஆக்டிவிட்டிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. பெண்டுலம் கிராவிட்டி ஃபோர்ஸின் சேம் டைரக்ஷனில் ரெஸ்ட் ஸ்டேஜில் தான் இருக்கும். ஆனால் எதுக்காக இந்த இடத்துல மட்டும் பெண்டுலமின் ஆக்டிவிட்டி இப்படி ஒரு மிராக்கிள் ஆக்டிவிட்டியாக இருக்குதுன்னு நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த ஹரிசாண்டல் சர்ஃபேஸில் கிராவிட்டி ஃபோர்ஸ் உருவாக்கும் பேஸ் ஆங்கிள் என்னன்னு பாருங்கள். Seventy four degree one hundred six டிகிரின்னு இருக்குது. அதனால் இந்த சர்ஃபேஸ் ஹரிசாண்டல் சர்ஃபேஸாக இருந்தாலும் இது ஒரு இன்க்ளைன்டு சர்ஃபேஸாக தான் ஆக்ட் ஆகும். இந்த ஹரிசாண்டல் சர்ஃபேஸில் பாலை வைக்கும்போது பால் அதே இடத்துல இருக்குமா? இருக்காது. பால் இந்த பேஸ் ஆங்கிளில் எந்த சைடு ஆங்கிள் ஸ்மால் ஆங்கிளாக இருக்குதோ அந்த சைடு டைரக்ஷனில் மூவ் ஆகும்னு நமக்கு தெரியும். அதனால் பால் இந்த எழுபத்தி நாலு டிகிரி ஆங்கிள் டைரக்ஷனில் மூவ் ஆகும். இந்த நார்மல் இன்க்ளைன்டு சர்ஃபேஸில் நடக்கும் சேம் ஆக்டிவிட்டி தான் இங்கேயும் நடக்கும். இந்த இடத்துல பாலின் டோட்டல் வெயிட்டும் கிராவிட்டி ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும் சேம் டைரக்ஷனில் இப்படி கீழ் நோக்கி சர்ஃபேஸுக்கு பர்டிகுலர் ஆங்கிளில் எர்த்தின் சென்டர் பாயிண்ட்டை நோக்கி ஆக்ட் ஆகும். இங்கே கிராவிட்டி ஃபோர்ஸ் சர்ஃபேஸுக்கு பர்டிகுலர் ஆங்கிள் சாய்வாக இருக்கிறதுனால இந்த இடத்துல பாலின் மீது ஒரு பெர்ஃபெக்ட் ஹரிசாண்டல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். இந்த ஃபோர்ஸ் தான் பாலை இப்படி ஹரிசாண்டல் சர்ஃபேஸில் மூவ் பண்ணும். இந்த நார்மலான இடத்துல இருக்கும் இன்க்ளைன்ட் சர்ஃபேஸை பாருங்க. அதே seventy four degree one hundred six degree தான். ஆனால் பாலின் மீது உருவாகும் சைடு ஃபோர்ஸ் எப்படி இருக்குது? சர்ஃபேஸுக்கு பேரலாக சேம் ஆங்கிளுக்கு இன்க்ளைண்டாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஹரிசாண்டல் ஃபோர்ஸ் சர்ஃபேஸுக்கு பேரலாக ஹரிசாண்டல் டைரக்ஷனில் ஆக்ட் ஆகுது. இதுதான் இந்த இரண்டு நில அமைப்புக்கும் இடையில இருக்கிற முக்கியமான ஒரு வேறுபாடு. அதனால் பால் மட்டும் இல்லை, நாம் இந்த இடத்துல நிற்கும் போதும் நம்ம டோட்டல் பாடியும் ஒன் சைடில், அதாவது இந்த ஸ்மால் ஆங்கிள் டைரக்ஷனில் ஏதோ ஒரு ஃபோர்ஸ் நம்மளை புஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளால் பேலன்சிங்காக நிற்க முடியாது. அந்த ஃபோர்ஸ் வேற எந்த ஃபோர்ஸும் இல்லை, இந்த சேம் ஹரிசாண்டல் ஃபோர்ஸ் தான். நார்மலான இந்த இடத்துல சைடு ஃபோர்ஸ் பர்டிகுலர் ஆங்கிளுக்கு கீழ் நோக்கி சாய்வாக ஆக்ட் ஆகும். அதனால் நாம் அதிகமாக இந்த ஃபோர்ஸை ஃபீல் பண்ண மாட்டோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஹரிசாண்டல் ஃபோர்ஸ் சர்ஃபேஸுக்கு பெர்ஃபெக்ட் ஹரிசாண்டல் டைரக்ஷனில் ஆக்ட் ஆகும். அதனால் இந்த சைடு ஃபோர்ஸ் நம்ம டோட்டல் பாடியையும் இந்த ஸ்மால் ஆங்கிள் டைரக்ஷனில் புஷ் பண்ணும். இந்த சர்ஃபேஸின் ஆக்டிவிட்டி எப்படி சர்ஃபேஸில் டச் ஆகாமல் இருக்கும் பெண்டுலமின் நார்மல் ஆக்டிவிட்டியை சேஞ்ச் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கலாம். எப்படின்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். பெண்டுலம் அதே நார்மல் ரெஸ்ட் ஸ்டேஜில் தான் இருக்கும். ஆனால் நாம் இந்த இடத்துல நிற்கும் போது சைடு ஹரிசாண்டல் ஃபோர்ஸ் நம்ம டோட்டல் பாடியையும் இந்த ஸ்மால் ஆங்கிள் டைரக்ஷனில் புஷ் பண்ணும். ஏன்னா நம்ம டோட்டல் பாடியும் சர்ஃபேஸில் டச் ஆகி இருக்குது. அதனால் நாம் இப்போ இந்த பெண்டுலமின் பாலை டச் பண்ணும்போது நம்மளோட கையிலையும் இந்த ஸ்மால் ஆங்கிள் டைரக்ஷனில் ஹரிசாண்டல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகிட்டு தான் இருக்கும். ஹேண்டில் மட்டும் இல்லை, டோட்டல் பாடியிலையும் ஹரிசாண்டல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகிட்டு தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த டைரக்ஷனில் ஃபோர்ஸை கொடுத்து பெண்டுலமை மூவ் பண்ணும்போது நாம் கொடுக்குற எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் நம்ம மேலே ஆக்ட் ஆகும் இந்த லோ ஆங்கிள் ஹரிசாண்டல் ஃபோர்ஸும் ஒரே டைரக்ஷனில் இருக்கும். அதனால் இந்த நேச்சுரல் ஹரிசாண்டல் ஃபோர்ஸ் நாம் கொடுக்கும் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் நாம் குறைவான ஃபோர்ஸ் கொடுத்தாலும் போதும், பால் ஈஸியாக மூவ் ஆகும். ஆக்சுவலாக பால் ஈஸியாக மூவ் ஆகலை, பால் மூவ் ஆக தேவையான டோட்டல் ஃபோர்ஸும் அதுக்கு கிடைக்கிறதுனால தான் மூவ் ஆகுது. பெண்டுலம்க்கு கிடைக்க வேண்டிய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டோட்டல் இன்புட் ஃபோர்ஸும் இரண்டு இடத்துல இருந்து கிடைக்குது. ஒன்று, நாம கொடுக்குற ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ். இரண்டாவது, நம்ம கையில் ஆக்ட் ஆகும் fifty percentage natural horizontal force. இப்படி பெண்டுலம்க்கு கிடைக்க வேண்டிய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபோர்ஸும் கிடைக்குது. அதனால தான் பெண்டுலம் மூவ் ஆகுது. நாம கொடுக்குற எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் இந்த நேச்சுரல் ஹரிசாண்டல் ஃபோர்ஸும் பேஸ் ஆங்கிள் வேரியேஷனை பொறுத்து சேஞ்ச் ஆகும். சரி, நாம் இந்த இடத்துல பெண்டுலமுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபோர்ஸ் தான் கொடுக்குறோம். மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபோர்ஸும் எர்த்தின் நில அமைப்பில் இருந்து நம்ம பாடி மூலமாக கிடைக்குது. நாம் நம்ம பாடியில் ஆக்ட் ஆகும் இந்த நேச்சுரல் ஹரிசாண்டல் ஃபோர்ஸை கன்சிடர் பண்ணுறதில்ல. அதனால தான் நாம் நினைக்கிறோம் பெண்டுலமில் தான் மிராக்கிள் ஆக்டிவிட்டி இருக்குதுன்னு. ஆக்சுவலாக பெண்டுலமில் மிராக்கிள் ஆக்டிவிட்டி இல்லை, நம்ம மேலே தான் மிராக்கிள் ஆக்டிவிட்டி இருக்குது. நாம் கொடுக்குற ஃபோர்ஸில் தான் மிராக்கிள் ஆக்டிவிட்டி இருக்குது. இங்கே பெண்டுலம் நார்மலாக தான் ஒர்க் ஆகுது. உதாரணத்துக்காக பெண்டுலமை ஒன் டைம் மூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பெண்டுலமை டச் பண்ணாமல் ஃப்ரீ மூமெண்ட்டில் ஒர்க் பண்ண வைக்கும்போது அது எல்லா இடத்துலையும் ஆக்ட் ஆகிற மாதிரி நார்மலாக தான் ஆக்ட் ஆகும். ஏன்னா நம்ம பாடியில் ஆக்ட் ஆகும் ஹரிசாண்டல் ஃபோர்ஸ் இந்த பெண்டுலமில் ஆக்ட் ஆகாது. ஏன்னா பெண்டுலம் சர்ஃபேஸில் டச் ஆகலை. அடுத்ததாக பெண்டுலமை இப்படி ரைட் சைடு டைரக்ஷனில் மூவ் பண்ணணும். அதாவது பிக் ஆங்கிள் சைடு டைரக்ஷனில் மூவ் பண்ணணும். இப்போ நம்ம பாடியில் கீழ் நோக்கி கிராவிட்டி ஃபோர்ஸும் லெஃப்ட் சைடு டைரக்ஷனில் ஹரிசாண்டல் சைடு ஃபோர்ஸும் கண்டினியூஸாக ஆக்ட் ஆகிட்டு தான் இருக்கும். இதில் எந்த விதமான சேஞ்சஸும் இருக்காது. பெண்டுலமில் கீழ் நோக்கி கிராவிட்டி ஃபோர்ஸ் மட்டும் ஆக்ட் ஆகிட்டு இருக்கும். அதனால் பெண்டுலம் சேம் ரெஸ்ட் ஸ்டேஜில் தான் இருக்கும். இப்போ நாம் பெண்டுலமை டச் பண்ணி ரைட் சைடு டைரக்ஷனில் மூவ் பண்ண நம்ம பாடியின் எனர்ஜி மூலமாக எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் கொடுக்கும்போது நாம் நம்ம ஹேண்டு மற்றும் பாடியில் ஆக்ட் ஆகும் இந்த லெஃப்ட் சைடு ஹரிசாண்டல் ஃபோர்ஸுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் ஃபோர்ஸ் கொடுத்து தான் பெண்டுலமை ரைட் சைடு டைரக்ஷனுக்கு மூவ் பண்ணணும். அதனால் நாம் எப்பவும் போல பெண்டுலமை ரைட் சைடில் மூவ் பண்ண ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்புட் ஃபோர்ஸ் கொடுக்கும்போது அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபோர்ஸ் இந்த நேச்சுரல் ஹரிசாண்டல் ஃபோர்ஸுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் ஆக்ட் ஆகி கேன்சல் ஆயிரும். அதனால் ரிமைனிங் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபோர்ஸ் தான் இன்புட் ஃபோர்ஸாக பெண்டுலமுக்கு கிடைக்கும். அதனால பெண்டுலம் மூவ் ஆகாது. பெண்டுலம் மூவ் ஆக மட்டும் ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்புட் ஃபோர்ஸ் வேணும். அதனால பெண்டுலமை ரைட் சைடு டைரக்ஷனில் மூவ் பண்ண one fifty percentage input force கொடுக்கணும். அப்போதான் fifty percentage force natural horizontal force மூலமாக கேன்சல் ஆனாலும் ரிமைனிங் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபோர்ஸ் பெண்டுலமுக்கு இன்புட் ஃபோர்ஸாக கிடைக்கும். பெண்டுலமும் மூவ் ஆகும்.
இங்கே டோட்டல் ப்ராசஸையும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா பெண்டுலம் லெஃப்ட் சைடுக்கும் ரைட் சைடுக்கும் மூவ் ஆக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்புட் ஃபோர்ஸ் தான் தேவை. ஏன்னா பெண்டுலம் சர்ஃபேஸில் டச் ஆகலை, அதனால் பெண்டுலம் ஆக்டிவிட்டி நார்மலாக தான் இருக்கும். நம்ம பாடி தான் சர்ஃபேஸில் டச் ஆகி இருக்குது. அதனால் நாம் நார்மலாக இருக்கிற பெண்டுலமை மூவ் பண்ணும்போது நம்ம பாடியில் ஆக்ட் ஆகும் நேச்சுரல் ஹரிசாண்டல் ஃபோர்ஸுக்கு அகேன்ஸ்டாகவும் ஃபோர்ஸ் கொடுத்து தான் பெண்டுலமை மூவ் பண்ணணும். இங்கே பெண்டுலம் நார்மலாக தான் ஆக்ட் ஆகுது, ஆனால் நாம் கொடுக்குற ஃபோர்ஸில் தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. இதை இன்னும் ஈஸியாக நாம் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. ஒரு பெண்டுலமை வீட்டில் இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பெண்டுலம் நார்மலாக தான் இருக்கும். அடுத்ததாக ஒரு எலாஸ்டிக் ரப்பரை எடுத்து ஒரு கார்னரை நம்ம ஹேண்டில் கட்டிக்கலாம். இன்னொரு கார்னரை நம்ம ஹேண்டுக்கு ஹரிசாண்டலாக லெஃப்ட் சைடு வாலில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி. இப்போ எலாஸ்டிக் ரப்பர் நம்ம ஹேண்டை லெஃப்ட் சைடு டைரக்ஷனில் இழுக்கும். இப்போ நாம் பெண்டுலமை லெஃப்ட் சைடு டைரக்ஷனில் மூவ் பண்ணும்போது அதிகமான ஃபோர்ஸ் கொடுக்க தேவையில்லை. அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்புட் ஃபோர்ஸ் கொடுக்க தேவையில்லை. பெண்டுலம் மூவ் ஆக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபோர்ஸ் கொடுத்தா போதும். எலாஸ்டிக் ரப்பர் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபோர்ஸை நம்ம ஹேண்டுக்கு கொடுக்கும். அதனால் பெண்டுலம் மூவ் ஆக தேவையான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபோர்ஸ் பெண்டுலமுக்கு கிடைக்கும். அதாவது லெஃப்ட் சைடில் நம்ம பெண்டுலமை மூவ் பண்ணும்போது இந்த எலாஸ்டிக் ரப்பரினுடைய ஃபோர்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் பெண்டுலம் ஈஸியாக மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். இங்கே பெண்டுலம் நார்மலாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்புட் ஃபோர்ஸ் மூலமாக தான் மூவ் ஆகுது. நாம கொடுக்குற ஃபோர்ஸ் தான் எலாஸ்டிக் ரப்பர் மூலமாக சேஞ்ச் ஆகுது. அடுத்ததா பெண்டுலமை ரைட் சைடு டைரக்ஷனில் மூவ் பண்ணும்போது நாம கொடுக்குற ஃபோர்ஸ் எலாஸ்டிக் ரப்பருக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கும். அதனால நாம பெண்டுலமை மூவ் பண்ணும்போது எலாஸ்டிக் ரப்பரின் ஃபோர்ஸுக்கு ஆப்போசிட்டாகவும் ஃபோர்ஸ் கொடுத்து தான் பெண்டுலமை மூவ் பண்ணணும். அதனால நாம பெண்டுலம் மூவ் ஆக தேவையான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபோர்ஸும் எலாஸ்டிக் ரப்பருக்கு அகேன்ஸ்டா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபோர்ஸும் டோட்டலாக ஒன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபோர்ஸை இன்புட் ஃபோர்ஸாக கொடுத்தாதான் பெண்டுலம் மூவ் ஆகும். இங்கே பெண்டுலம் நார்மலாக தான் இருக்குது, நாம கொடுக்குற ஃபோர்ஸ் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுக்கு காரணம் ஹரிசாண்டல் எலாஸ்டிக் ரப்பர் தான் காரணம். வீட்டில் இருக்கிற பெண்டுலமை டச் பண்ணி ஒன் டைம் மூவ் பண்ணி விட்டுட்டோம்னா பெண்டுலம் ஃப்ரீ மோஷனில் இருக்கும். இப்போ பெண்டுலம் நார்மலாக தான் ஒர்க் ஆகும். ஏன்னா பெண்டுலமை நாம எலாஸ்டிக் ரப்பரில் கனெக்ட் பண்ணலை. இந்த சேம் ஆக்டிவிட்டி தான் மிஸ்ட்ரி ஸ்பாட்டில் இருக்கும் பெண்டுலமுக்கும். சர்ஃபேஸில் டச் ஆகாமல் இருக்கிறதுனால பெண்டுலம் நார்மலாக தான் இருக்கும். சர்ஃபேஸில் டச் ஆகி இருக்கிற நம்ம பாடியில் உருவாகும் நேச்சுரல் ஹரிசாண்டல் ஃபோர்ஸ் தான் நாம பெண்டுலமை மூவ் பண்ணும்போது நாம பெண்டுலம்க்கு கொடுக்குற எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸை சேஞ்ச் பண்ணுது. இப்போ மிஸ்ட்ரி ஸ்பாட்டுங்கிற இடத்துல இருக்கும் பெண்டுலமின் மிராக்கிள் ஆக்டிவிட்டிக்கு என்ன காரணம்னு நமக்கு சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷனோட ஆன்சர் கிடைச்சிருக்கும். உங்களுக்கு இதில் என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க, நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியாக இருக்கோம். இப்போ நமக்கு magnetic hill, mystery spot, sailing ஸ்டோன்னா என்ன, இங்கே நடக்கும் எல்லா மிராக்கிள் ஆக்டிவிட்டிக்கான ஆன்சரும் சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷனோட நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் வீடியோவில் இருந்து அடுத்த மிராக்கிள் ஆக்டிவிட்டியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.